திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் அருளிய பதிகம் மூலமாக அவர் வரலாற்று சிந்தனையை பார்த்துக்கிட்டு வரோம். அதில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், தம்பிரான் தோழர் என்று சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாச்சிலாச்சிராமத்தில் இறைவனை தொழுது கொஞ்ச நாள் அங்கே இருக்கார். அங்கிருந்து அப்புறம் திருப்பி பல பதிகளையும் வணங்கிக்கிட்டு காவிரியின் ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தலங்களையெல்லாம் வணங்கி திருப்பைஞ்ஞீலி என்ற தலத்துக்கு வர்றாரு. அங்கே இறைவன் பிச்சை கோலம் எடுத்து வர்றவராக பிச்சை எடுக்க சென்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அவருடைய பேரழகில் கவரப்பட்டு காதல் கொண்ட மகளிர் அந்த கோலத்தை, இறைவனுடைய கோலத்தை பார்த்து அஞ்சுவதாக இந்த பாடலில் பாடுறாரு. சேக்கிழார் பெருமான் வாக்கில் பைஞ்ஞீலியை எய்தி பைப்பணி அணிவார் கோபுரம் இறைஞ்சி பாங்கு அமர் புடை வலம் கொண்டு துப்பு உரல் வேணியார் கழல் தொழுவார் தோன்றும் கங்காளரை கண்டார் அப்படின்னு அந்த பைஞ்ஞீலியில் வந்து அந்த கோபுரத்தை இறைஞ்சி அங்கே உள்ள வந்து கங்காள பெருமான் இறைவனுடைய கங்காள கோலத்தை பார்க்குறாரு. கண்டவர்கள் கண்கள் காதல் நீர் வெள்ளம் பொழிது அற கை குவித்து இறைஞ்சி வண்டரை குழலார் மனம் கவர் பழிக்கு வரும் திருவடிவு கண்ட அவர்கள் கொண்டது ஓர் மயலால் வினவு கூற்று ஆக குளவு சொல் காருலாவிய என்று அண்டர் நாயகரை பரவி ஆரணிய விடங்கராம் அருந்தமிழ் புனைந்தார். அதாவது பிச்சை எடுக்க வரக்கூடிய அந்த பெருமானுடைய அந்த கோலம், அந்த வடிவத்தை பார்த்து அந்த பெருமானிடம் மையல் கொண்ட பெண்கள் அதெல்லாம் மயங்கி வினாவா கேள்வி கேட்குற மாதிரி ஒரு பதிகம் பாடுறாரு. அதாவது காருலாவிய நஞ்சை என்று தொடங்கக்கூடிய பதிகத்தை பாடுறாரு. தேவாதி தேவருக்கெல்லாம் இறைவன் தலைவராக இருக்கக்கூடிய இறைவரை போற்றி பாடல் எல்லா பாடல்லையுமே ஆரணிய விடங்கராம் இவர் அப்படின்னு அந்த பா ஒவ்வொரு பாடல்லையும் இந்த ஆரணிய விடங்கர் ஆரணிய விடங்கர்னு சொல்லி இந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கு. இப்போ பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருப்பைஞ்ஞீலி. அந்த பதிகம் கொல்லிப்பண்ணில் அமைஞ்சிருக்கு. திருச்சிற்றம்பலம். காருலாவிய நஞ்சை உண்டிருள் கண்டர் வெந்தல் ஓடு கொண்டு ஊரெல்லாம் திரிந்து என் செய்வீர் பழி ஓரிடத்திலே கொள்ளும் நீர் பாரெல்லாம் பணிந்தும்மையே பரவி பணியும் பைஞ்ஞீலியீர் ஆரமாவது நாகமோ சொல்லும் ஆரணிய விடங்கரே.
அந்த கருமையான நிறமுடைய நஞ்சை உண்டதால் நீலகண்டராக இருக்கக்கூடிய பெருமான் வெண்தலை அந்த தலைமாலையை அணிஞ்சிருக்காரு. அதை போட்டுக்கிட்டு ஊரெல்லாம் திரிஞ்சு அதனால என்ன பெற போகிறீங்க நீங்கள்? இது பலி, அதாவது பிச்சை பலி எடுக்கிறதுக்காக இப்படி ஊரெல்லாம் வெண்தலை மாலையை போட்டுட்டு அலைகிறீங்களே, ஒரு இடத்துல இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஓரிடத்திலே கொல்லும், ஒரு இடத்துல இருங்க. பாரெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கவங்கெல்லாம் பணிந்து உண்மையே பரவி பணி இந்த பைங்கீழியில் பணிஞ்சு இருக்கும் பொழுது நீங்கள் கழுத்தில் ஆரமாக நாகத்தை போட்டு இருக்கக்கூடிய இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பாம்பு தான் ஆரமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பயந்த ஒரு பொண்ணு கேட்குற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்த பாடல். சிலைத்து நோக்கும் வெள்ளேறு செந்தழல் வாய பாம்பது மூசெனும் பழிக்கு நீர் வரும் போது நும் கையில் பாம்பு வேண்டாம் பிரானிரே. மலைத்த சந்தோடு வேங்கை கோங்கமும் மண்ணு காரகில் சண்பகம் அலைக்கும் பைம்புனல் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணீய விடங்கரே. மலையில் இருந்து அந்த சந்தனம், வேங்கை, கோங்கு, இந்த அகில், இந்த மரங்கள்லாம் அடிச்சிட்டு வருதாம். அப்படி த நீர் நிறைந்த அந்த திருப்பைஞ்ஞீலியில் இருக்கக்கூடிய பெருமான் உங்களுக்கு வெள்விடை மீது நீங்கள் அந்த வெள்விடையானது சினந்து நோக்குதான், கோபத்தோடு போக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பாம்பானது மூசு மூசுன்னு சத்தம் கொடுத்துட்டு கோபத்தோடு வருது. அதை நீங்கள் எப்படி பழி எதை பிச்சையை எடுத்துகிட்டு வரும் பொழுது இந்த மரங்கள், சந்தன மரங்கள், வேங்கை, கோங்கம் இப்படிலாம் அடிச்சுட்டு வரக்கூடிய அந்த பைங்கியில் இருக்க பெருமானே அப்படி இந்த பாடலில் கேட்குறாங்க. அடுத்த பாடல். நீங்கள் பழிக்கு வரும்போது இந்த பாம்பு வேண்டாம் பிராணிரே, அப்படி வரும்பொழுது பாம்பெலாம் கொண்டுட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம் அந்த பாடலில். அடுத்த பாடல். தூயவர் கண்ணும் வாயும் மேனியும் துண்ண ஆடை சுடலையில் பேயோடு ஆடலை தவிரும் நீர் ஒரு பித்தரோ எம்பிரானீரே. பாயும் நீர் கிடங்கார் கமலமும் பைந்தன் மாதவி புன்னையும் ஆய பைம்பொழில் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணீய விடங்கரே.
அந்த இறைவன் அவர் என்ன போட்டிருக்காரா, மேனியெல்லாம் நீர் திருநீர் பூசியிருக்காரு. அந்த சுடலையில் சுடலையில் அந்த சுடுகாட்டில் ஆடக்கூடிய அந்த பெருமான் அந்த சுடுகாடு சாம்பலை பூசியிருக்காரு. பேயோடு பேயோட ஆடலை அதெல்லாம் தவிர்த்துருங்க, பேயோடு ஆடலை தவிரும், நீர் என்ன பித்தரோ அப்படின்னு சொல்லி இதில் கேட்குறாங்க. இப்படி சோலையெல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய திருப்பைஞ்ஞீலியில் இருக்கக்கூடிய பெருமான் காட்டில் வாழக்கூடியவராக இருக்கீங்க. நீங்கள் கண்ணும் வாய் மேனி இதெல்லாம் அழகாக இருந்தாலும் தைத்த கோணத்தை உடுத்திருக்கீங்க. சுடலையில் பேயோட ஆடுதலை விடாமல் இருக்கீங்களே, நீங்கள் என்ன ஒரு பித்தரா அப்படின்னு சொல்லி இந்த பாடலை கேட்குறாங்க. அடுத்த பாடல். செந்தமிழ் திறம் வல்லீரோ செங்கன் அரவம் முன்கை ஆடவே வந்து நிற்குமிதென்கொலோ பழி மாற்ற மாட்டோம் இடக்கிலோம் பைந்தன் மாமலர் உந்து சோலைகள் கந்த நாறு பைங்கிலியீர் அந்தி வானமும் மேனியோ சொல்லும் ஆரணீய விடங்கரே. நல்ல குளிர்ந்த அந்த சிறந்த பூக்கள்லாம் உதிர்ந்து கிட இருக்கக்கூடிய சோலைகள், அங்கே நறுமணம் வீசக்கூடிய இடமா இருக்குது அந்த திருப்பைஞ்ஞீலி. அங்கே இருக்கக்கூடியவர் காட்டில் வாழக்கூடிய அழகரா நீங்கள் நீங்கள் மகளிர் அந்த பெண்களோட மனத்தை கவருவதற்காக இயல் இசை நாடகம், அதான் முத்தமிழ் செந்தமிழ் திறம் வல்லீரோ அப்படின்னா அந்த இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழும் வல்லவராக இருக்கீங்க. உங்கள் மேனி முழுசும் அந்த அந்திவானம் போல் அப்படின்னு சாயங்காலத்து மாலை வானம் போல் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது உங்கள் முன்னாடி கையில் முன்கையில் பாம்பு நின்று படம் எடுத்து ஆடும்படி வந்து நிற்கிறது ஏன்? நாங்கள்லாம் அதை பார்த்து பிச்சை போட வரமாட்டோமே, ஆ வந்து போடவும் முடியல, போடாமல் இருக்கவும் முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அடுத்த பாடல். நீரு நும் திருமேனி நெத்திலம் நீள் நெடுங்கனி நாளோடும் கூரராய் வந்து நிற்றிரார் கொணர்ந்து இடக்கிலோம் பழி நடமினோ பாரு வெண்தலை கையிலேந்தி பைங்கிலியே என்றீர் அடிகள் நீர் ஆறு தாங்கிய சடையரோ சொல்லும் ஆரணீய விடங்கரே. இறைவன் அந்த வெண்மையான தலையோட்டை கையில் ஏந்திக்கிட்டு வர்றாரு. இந்த திருப்பைங்கியில் இருக்கக்கூடிய பெருமான் நான் எங்களுக்கு எனக்கு பிச்சை எடுங்க, நான் இந்த பைங்கியில் இருக்கிறேன், பிச்சை எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வர்றீங்க. ஆனால் உங்கள் மேனிலேயும் நீர் போத்த முத்து போல் அந்த திருநீர் அப்படி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. ஆனாலும் கரிய நீண்ட கண்களை உடைய பெண்ணை அந்த உமாதேவியை ஒரு பக்கத்தில் வச்சுருக்கீங்க. அதனால் பாதி உருவம் ஆணாகவும் பெண்ணாகவும் நிற்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கையை தலையில் சுமந்துட்டு இருக்கீங்க. இதனால் உங்களுக்கு நாங்கள் பிச்சையை கொணர்ந்து கொண்டு வந்தாலும் அதை கொடுக்க முடியலையே அப்படி பயந்து போய் சொல்கிறாங்களாம். உங்களுடைய கோலத்தை பார்த்தா பயமாக இருக்குது, அதனால் நாங்கள் கொண்டு வந்த அந்த இந்த பிச்சையை போடுற கூட எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த பாடல். குரவம் நாரிய குழலினார் வளை கொள்வதே தொழிலாகினீர் இரவும் இம்மனை அரிதிரே இங்கே நடந்து போகவும் வல்லிரே பரவி நாடோறும் பாடுவார் வினை பற்றறுக்கும் பைங்கிலியீர் அரவமாட்டவும் வல்லீரோ சொல்லும் ஆரணீய விடங்கரே. இறைவன் அந்த பழி இருக்கிறதே நம்மளுடைய நம்மளுடைய பாவங்களெல்லாம் அவர் பழியாக ஏற்றுக்கிறாரு. இப்படி இறைவன் நாள்தோறும் பாடி பரவக்கூடியவங்களுடைய வினைகளெல்லாம் பற்ற அந்த வினைகள்லாம் அவங்கள விட்டு நீங்கள் செய்யக்கூடியவராக இருக்கார். அவர் அந்த பைங்கியில் இருக்கக்கூடிய பெருமன் புறா ம அந்த மலர் புறா மலரோட மணத்தை வீசக்கூடிய பெண்கள், அந்த அணிந்திருக்க பெண்கள் அவங்களுடைய வளையலெல்லாம் கவர்ந்துக்கிறாராம். அதே அவர் தொழிலாக இருக்கார். அப்படி இருக்க ஒரு இந்த இல்லங்கள், இந்த வீடுகள் பூரா இரவிலையும் அந்த இல்லங்களுக்கு வரக்கூடிய அந்த நள்ளிரவுலாம் இங்கே வ வரக்கூடிய பெருமானாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் பாம்பையும் ஆட்டக்கூடிய வல்லமை உடையவராக இருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு சொல்லுது. அடுத்த பாடல். ஏடுலா மலர் கொன்றை சூடுதீர் என்பலாம் அணிந்து என் செய்வீர் காடு நும்பதி ஓடு கையது காதல் செய்பவர் பெறுவதன் பாடல் வண்டிசையாளும் சோலை பைங்கிலியேன் என்று நிற்றிரால் ஆடல் பாடலும் ஆடல் பாடலும் வல்லிரோ சொல்லும் ஆரணீய விடங்கரே. இந்த வண்டுகள்லாம் பாட்டு பாடுதான், அது இசை முழக்கமாக முழங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சோலைகள் அந்த பைங்கீரியில் இருக்குது. அந்த சோலைகளில் இருந்து பிச்சைக்காக வந்திருக்கக்கூடிய பெருமான், நீங்கள் இந்த கொன்றை மலர் மாலையை சூ சூடியிருக்கீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எலும்பு மாலையையும் அணிஞ்சிருக்கீங்க.
இது உன்னோட ஊர் எதுன்னு கேட்டோம்னா காடு தான் உன்னோட ஊர். உன் கையில் இருக்கிறது என்னன்னு கேட்டால் ஓடு. இப்படி இருக்கா உம்மை காதலிக்கிறவங்கெல்லாம் இதனால் என்ன பெறும் பயன் பெறுவாங்க? ஆடல் பாடல எல்லாம் வள்ளீராக இருந்தீங்களா கூட இப்படி காட்டில் இருக்கீங்க, கையில் ஓடு வாங்கி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மேலே அன்பு செலுத்துகிறவங்க அதனால் என்ன பயன் பெற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்த பாடல். மத்த மாமலர் கொன்றை வன்னியும் கங்கையாலொடு திங்களும் மொய்த்த வெண்டலை கொக்கிரகொடு வெள்ளருக்கமும் சடையதாம் பத்தர் சித்தர்கள் பாடி ஆடும் பைங்கிலியேன் என்று நிற்றிரால் அத்தியூருரி போர்த்திரோ சொல்லும் ஆரணீய விடங்கரே. அடியார்களும் சித்தர்களும் பக்தி மிகுந்த காரணமாக பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு வர்றாங்க. அந்த திருப்பைஞ்ஞீலியில் இருக்கக்கூடிய அந்த பெருமான் பிச்சை எடுக்க வர்றாரு, பிச்சை போடுங்கன்ட்டு வர்றாரு. ஆனால் ஊமத்தை கொன்றை பூ இதெல்லாம் அந்த மாலை மலர்களை அணிஞ்சு வன்னி இலை, கங்கை பிறை இதையெல்லாம் தன்னோட முடியில் சூடியிருக்காரு. தலையில் வெண்தலை, அந்த வெண்தலை மாலையும் கொக்கிரகும் கூட த வச்சுருக்காராம் சாமி. வெள்ளை இருக்கு உம்ம சடையில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் யானை உரித்த தோலையும் மேனியெல்லாம் போத்தியிருக்கீங்களே, அதை பார்த்து பயந்து போய் அந்த பெண்கள்லாம் எங்களுக்கு பயமாக இருக்குது, பிச்சை இட்டு வர்றதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொக்கு வந்து கொக்கிறகு வந்து ஒரு அசுரன், கொக்கு வடிவத்தில் வந்த அசுரனை அழித்து அந்த கொக்கு இறகை இறைவன் தலையில் சூடிக்கிடுவார். இதை கந்தபுராணத்தில் நம்ம பார்க்கலாம். அடுத்த பாடல். தக்கை தன் உமை தாளம் வீணை தகுனி சங்கி சல்லரி கொக்கரை குடமுழாவினோடிசை கூடி பாடி நின்றாடுவேர் பக்கமே குயில் பாடும் சோலை பைங்கிலியேன் என்று நெற்றிரால் அக்கும் ஆமையும் பூண்டிரோ சொல்லும் ஆரணீய விடங்கரே. எல்லா பக்கத்துலேயும் குயில்கள் பாடுது அந்த பைங்கிலியில். அப்படி இருக்கும் பொழுது பிச்சை எடுக்க வந்திருக்கார் பெருமான். வந்திருக்கவர் தக்கை தன்னுமை தாளம் வீணை தகுனி கிணை சல்லரி சங்கு குடமுழா இப்படிங்கிற பல இசைகள் கொடுக்கக்கூடிய அந்த வாத்தியங்கள்லாம் முழங்க ஆடிக்கிட்டு வர்றாராம். அப்படி அதுக்கேற்ற மாதிரி அந்த அணிகள் அணியாமல், நல்ல பொண்ணு அணிகளை அணியாமல் எலும்பையும் ஆமையோட்டையும் அணிஞ்சிக்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பெண்கள்.
கையோர் பாம்பரை ஆர்த்தோர் பாம்பு கழுத்தோர் பாம்ப பின்புதால் மெய்யெல்லாம் பொடி கொண்டு பூசிதீர் வேதம் ஓதுதிர் கீதமும் பையவே விடம் காக நின்று பைஞ்ஞீலியேன் நின்றீர் அடிகள் நீர் ஐயம் ஏற்கும் இதென்கொலோ சொல்லும் ஆரணீய விடங்கரே. உங்கள் கையில் பாம்பு, அறையில் இருக்கிறதும் பாம்பை கட்டியிருக்கீங்க, கழுத்தில் ஒரு பாம்பு, அதெல்லாம் ஊர்ந்துக்கிட்டு இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் உடம்பு முழுசும் நீர் பூசியிருக்கீங்க, அதோட வேதம் ஓதிக்கிட்டு இருக்கீங்க. இவற்றோடு இசையும் இப்படி அழகாக நீங்கள் பாடிக்கிட்டே வர்றது பார்க்கும் பொழுது பிச்சையிடுறதுக்கு நாங்கள் வந்தாலும் இந்த கோலத்தை பார்த்தோன்னே எங்களுக்கு அஞ்சி நாங்கள் பயமாக பயந்து போய் போட முடியலையே அப்படின்னு சொல்லி பெண்கள் சொல்கிறாங்களாம். அன்னம் சேர் வயல் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணீய விடங்கரை மின்னு நுண்ணிடை மங்கை மார்பலர் வேண்டி காதல் மொழிந்த சொல் மண்ணு தொல் புகழ் நாவலூரன்பன் தொண்டன் வாய்மொழி பாடல் பத்து உன்னி இன்னிசை பாடுவார் உமை கேள்வன் சேரடி சேர்வரே. அன்னங்கள்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய வயல்கள் அங்கே திருப்பைஞ்ஞீலியில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய இறைவர் அவர் எப்படி இருக்காராம், நுண்ணிய இடையினையுடைய மங்கையர் பலர்லாம் காதலித்து அந்த காதலை வெளிப்படுத்த அப்படின்னு நினைச்சி வரும் பொழுது அப் வரக்கூடிய பெருமானை பார்த்து அஞ்சு போயிருக்காங்களாம். அப்படி நாவலூர் பெருமான் சொன்ன இந்த பாடல்களை இன்னிசையாட பாடக்கூடியவங்களுக்கு அந்த சிவபெருமானோட அந்த திருவடி நிழலை சென்று அடையக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லி வச்சுருக்காரு. திருச்சிற்றம்பலம்.